கர்த்தர் நமக்கென்று ஒரு விலையை கொடுத்திருக்கிறார். அதனால்தான் நாம் அவருக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். அப்படி இருக்க நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டியது அவசியம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்த இரண்டாம் வருடம் இரண்டாம் மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசே ஐயாவுடனும் ஆரோன் ஐயாவுடனும் பேசினார்கள். இருபது வயது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட இஸ்ரவேல் புத்திரர் ஆண்கள் யுத்தத்திற்கு புறப்படக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களை நீ தெரிந்து கொண்டு கணக்கு போட வேண்டும், எத்தனை பேர் என்று எண்ணி பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் இருந்தார்கள். இந்த பனிரெண்டு கோத்திரத்தில் ஒரு கோத்திரத்தை சேர்ந்த இந்த லேவியர்கள் எண்ணப்படவில்லை. லேவியர்கள் ஆசரிப்பு கூடார காவலை காப்பதற்கும் ஆசரிப்பு கூடாரத்தை சுமப்பதற்கும் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி அதன் காவலை காத்து கொள்ள வேண்டும். இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையாய் இருந்தது. அவர்கள் யுத்தத்திற்கு புறப்பட மாட்டார்கள். மற்றபடி அவர்களுக்கு சொத்துகள் கொடுக்கப்பட மாட்டாது, விவசாய நிலங்கள் கிடையாது. அவர் கானானுக்குள் பிரவேசித்த பின்பும் கூட அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. கர்த்தர் லேவியர்களை தனக்கென்று ஒரு சந்ததியாக விசேஷமான தன்னுடைய பரிசுத்த ஆசரிப்பு காரியத்தை செய்வதற்கு பயன்படுத்தி கொண்டார். அதற்காக தெரிந்து கொண்டார். கர்த்தர் சொன்னது என்னவென்றால், எகிப்திலே முதற்பேரானவைகளை நான் சங்கரிக்கும் போது நான் லேவியர்களை அதன் மூலம் சுதந்திரித்துக் கொண்டேன் என்று. இங்கு ஒரு ஆழமான சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் இன்றும் நாம் பெற வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. கர்த்தர் நமக்காக ஒரு விலையை கொடுத்திருக்கிறார். அதை மறந்து விட வேண்டாம். நாம் ஒவ்வொருவரும் அதை புரிந்து உணர்ந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை மிக தெளிவானதாக, தவறு செய்யாமல் இருப்பதற்கான ஒரு நல் வழியாக இருக்கும். அது பெரிய உதவியாக இருக்கும். அதாவது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலும் அப்படிப்பட்ட வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலும் எண்ணாகமம் முதலாம் அதிகாரத்திலும் கர்த்தர் சொல்லுகிறார், லேவியர்களை மீட்கும் பொருளாக அங்கு எகிப்தில் முதற்பேரானவைகளை சங்கரித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தர் நமக்கென்று ஒரு விலையை கொடுத்திருக்கிறார். அதனால்தான் நாம் அவருக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். அப்படி இருக்க நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டியது அவசியம்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய முதற் பேரான ஒரே பேரான குமாரனை நமக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். உயிரோடு பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த பலியை கொடுத்து நம்மை விலையாக மீட்டிருக்கிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் அவருடைய ஜீவனாலும் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். இரத்தம் என்பது ஜீவனை குறிக்கும். கர்த்தருடைய ரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உயிரை குறிக்கும். பொதுவாக லேவியராகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இரத்தமே உயிர் என்றும் இரத்தத்தில் உயிர் இருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க தம்முடைய ஜீவனையே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்து அவர் ரத்தம் சிந்தி மரித்ததினால் நம்மை விலையாக பெற்றிருக்கிறார். அதனால் நாம் அவரை விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது மேலும் மேலும் பெரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நாம் அப்படி செய்யாவிட்டால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமலும், விசுவாசித்தால் அவருடைய ரத்தத்தில் நமக்கு பங்கு கிடைக்கும், அந்த ரத்தம் நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் மீட்கப்படுகிறோம் பரலோக ராஜ்யத்திற்கென்று. ஒருவேளை நாம் விசுவாசிக்காவிட்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத எந்த மனிதனும் அவர் நம்முடைய ஒரே பேரான குமாரன் என்றும் நம்முடைய பாவ நிவாரண பலி அவரே என்றும் விசுவாசியாதவன் எந்த மனிதனாய் இருந்தாலும் அந்த மனிதனுக்கு கர்த்தர் கர்த்தருடைய நித்திய ஜீவனுக்குள் செல்லும் பாக்கியம் கிடைக்காது, நித்திய ஜீவன் கிடையாது. ஏனென்றால் விசுவாசத்தினால்தான் அந்த இரத்தத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டு அவருடைய இரத்தத்திற்கு நாம் பங்காகும் போது அவருடைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கையாகிய அப்பமும் திராட்சரசமும் நாம் எடுத்துக்கொள்கிற திருவிருந்தை பங்கு பெறும்போது நாம் அவருடைய சரீரத்தில் ஒன்றாகிறோம். அப்பொழுது நமக்காக அவர் தம் ஜீவனை கொடுத்ததினால் நம்முடைய பாவங்களும் அவர் மேல் சுமத்தப்பட்டு ஒரே சரீரமாய் இருப்பதினால் அந்த பாவத்திற்குரிய தண்டனையை நாம் பெற்று விடுகிறோம். அதாவது பலியை நாம் கொடுத்து விட்டு சரீரம் ஒன்றிணைக்கப்படுவதினால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமும் நம்முடைய சரீரமும் ஒன்றாகிறது. அவருடைய மாம்சமும் அவருடைய இரத்தமும் நமக்குள் உள்ளே நமக்குள் செல்லும் போது அது அப்படியே நாமும் அவரும் ஒன்றாகிறோம். அப்பொழுது அவருடைய அவர் பாவ மன்னிப்பை கொடுத்ததினால், அதற்குரிய விலையை கொடுத்ததினால் நாமே அதை விலை கொடுத்ததாக சொந்தமாகிறோம். இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், ஒரு பேங்கில் நாம் வந்து கடன் வாங்கி இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம்.
சாதாரணமாக ஒரு பேங்கில் நாம் லோன் எடுத்திருக்கிறோம். ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் லோனை நாம் பெற்றிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது அந்த லோன் தொகையை நாம் கட்ட வேண்டும். நாம் கட்டாவிட்டால் அது கடன் இல்லையா? நாம் கட்டும்படி கேட்பார்கள். அப்படி இருக்க ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறார். அவர் அந்த பேங்குக்கு வருகிறார். வந்து அங்குள்ளவர்களில் கடன் பெற்றவர்களுடைய எல்லா கடனையும் நான் அடைத்து விடுகிறேன் என்று மொத்தமாக பணம் செலுத்திவிட்டு போய்விட்டார். அதன் பின்பு நாம் பேங்குக்கு செல்லும் போது அவர்கள் சொல்வார்கள், உங்கள் கடன்கள் அடைக்கப்பட்டது. இப்படி ஒருவர் வந்தார், அவர் வந்து எல்லாருடைய கட கடனையும் அடைத்து விட்டார், அதனால் உங்களுக்கு இனி கடன் இல்லை, நீங்கள் அந்த பணத்தை செலுத்த தேவையில்லை என்று சொல்லுவார்கள். அதே போலதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையாக நம்முடைய பாவங்களுக்கு அவர் விலையாக கொடுத்ததினால் நாம் அவரால் மீட்கப்படுகிறோம். இப்படிதான் லேவியர்கள் எகிப்தில் முதற்பேறான அந்த பிள்ளைகளை கர்த்தர் சங்கரித்ததினால் இவர்களை நான் சுதந்திரித்துக் கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக லேவியர்கள் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள், ஆசாரிய பணியை மட்டுமே செய்கிறவர்கள். அவர்கள் வந்து உலக வாழ்க்கை வாழக்கூடாது. அவர்கள் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை வித்தியாசமானது. அவர்கள் தங்களுக்கென்று எந்தவித சொத்து சேர்ப்பதோ பணம் சம்பாதித்து சேர்த்து வைப்பதோ போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. அவர்கள் முழுக்க முழுக்க கர்த்தருடைய மகிமைக்காய் வாழ்கிறவர்கள். அவர்கள் சொந்த தங்களுடைய தேவைகளுக்கு கூட அவர்கள் கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும். ஆதியிலே பார்க்கும்போது இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தில் இந்த சம்பவம் நடக்கும் நாட்களில் கூட அன்றன்று வானத்திலிருந்து அப்பம் கொடுக்கப்பட்டது, மன்னா விழுந்தது. ஒரே நேரத்தில் மன்னா கொடுத்துவிட்டு அதை நீங்கள் எடுத்து சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. தினமும் அதிகாலையில் அவர்கள் மன்னா சேர்த்தார்கள். தினமும் அதிகாலையில் பனியோடு கூட மன்னா உதிர்ந்து விழுந்தது, வானத்திலிருந்து கொட்டப்பட்டது. அவர்கள் அதை பொறுக்கி கொண்டு அதை சமைத்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். அதை மாவாக்கி அப்பம் சுட்டார்கள். கோ நாம் கோதுமையை செய்வது போல எல்லாவித விஷயங்களையும் அவர்கள் செய்து விதவிதமாக சமைத்து சாப்பிட்டார்கள். இப்படியாக நடந்தது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், அவர்கள் அன்றன்று அந்த மன்னாவை சேகரித்தார்கள். கர்த்தர் ஒரே அடியாக கொடுக்கவில்லை. ஓய்வு நாளுக்கு மட்டும் முதல் நாள் இரண்டு நாட்களுக்குரிய மன்னாவை கொடுத்தார். அப்படியானால் கர்த்தர் என்னத்தை எதிர்பார்க்கிறார்? ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை எதிர்பார்த்திருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. கர்த்தருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது.
அதோடு அல்லாமல் கர்த்தர் இன்னும் சில காரியங்களை, அதாவது முழுக்க முழுக்க நாம் கர்த்தருக்குரியவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய சுய தேவைகளுக்காக இருந்தாலும் நமக்கென்று எந்த விருப்பங்களையும் நாம் வைத்துக் கொண்டு செயல்படக்கூடாது. முழு மனதோடு முழு அன்போடு நாம் கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். முழுமையான கீழ்ப்படிதலை கர்த்தர் நம்மிடத்தில், இந்த கடைசி கால சந்ததியான நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் இப்படி தியாகத்தோடு முழுக்க முழுக்க கர்த்தருக்காக அவர்கள் வாழும்போது அவர்கள் பரலோகத்தில் முதல் இடத்தில் ஆண்டவர் வைப்பார். அவர்களுக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. பரலோகத்தில் மூன்று வானங்கள் உண்டு என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. முதல் வானம், இரண்டாம் வானம், மூன்றாம் வானம் என்று. அப்படி பார்க்கும்போது பவுலையா மூன்றாம் வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று அவரே எழுதி வைத்திருக்கிறார். அப்படி இருக்க நாம் மூன்றாம் வானம் வரைக்கும் சென்று அதற்கு மேலும் இருக்கலாம். கர்த்தருடைய அருகாமையில் நாம் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அழைப்பை நாம் பெற வேண்டும் என்றால் கர்த்தர் இஸ்ரவேலரில் லேவியரை தெரிந்து கொண்டது போல தமக்கென்று, இஸ்ரவேலர் எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், ஆனால் அதிலும் லேவியர்களை தனக்கென்று தெரிந்து கொண்டு தன்னை தன்னுடைய ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று வைத்துக் கொண்டார். இது கர்த்தர் தமக்கென்று எடுத்துக்கொள்ள போகிற முதற் பலன்களை குறிக்கிறது. முதற் பலனான மனிதர்களை குறிக்கிறது. இவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள், அவர்களுடைய குணாதிசயம் என்ன என்று பார்க்க வேண்டும். அவர்கள் தங்களுக்கென்று எந்த விஷயத்தையும் செய்யாமல் கர்த்தரையே முழுவதும் சார்ந்திருப்பார்கள். சின்ன சின்ன காரியங்களில் கூட கர்த்தருக்கு கீழ்ப்படிவார்கள். ஒரு சாப்பிடுகிற ஒரு விஷயமாக இருந்தாலும், உடை உடுத்துகிற விஷயமாக இருந்தாலும், சிறு சிறு காரியங்களாய் இருந்தாலும், நம் நேரத்தை செலவழிப்பதாய் இருந்தாலும், எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய சித்தம் அறிந்து செயல்படுகிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் கர்த்தர் எங்கு சென்றாலும் அவர் கூடவே செல்வார்கள் என்று வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஜனங்கள் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர்களாகவும் முழு முழுமையாய் முதற் பலனாய் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் இரத்த சாட்சிகளாய் மரிப்பவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களுமே இந்த மேன்மையான ஒரு ஸ்தானத்தை பெறுவார்கள். இதில் முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நாம் எல்லோருமே விரும்புவோம் இரத்த சாட்சிகளாய் மரிக்க வேண்டும் என்றும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுவதுண்டு. பொதுவாக எந்த மனிதனும் மரணத்தை சந்திக்காமல் உயிரோடு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கலாம் என்று சொன்னால் எல்லோருமே விரும்பக்கூடிய காரியம்தான். ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும், அது அவ்வளவு சாதாரணமானதல்ல. அதற்குரிய தகுதியை நாம் பெற்றிருக்க வேண்டும். அதற்குரிய தகுதியை நாம் பெற்றிருக்க வேண்டும். அது முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்வு வாழ்கிற மனிதர்களுக்கு தான் கிடைக்கும். அது நாம் நினைப்பது போல மிக சுலபமானதல்ல. ஆஹ் கர்த்தருடைய கிருபையினால் அது சுலபமானதுதான். கர்த்தருடைய கிருபையும் அன்பும் நமக்கு கிடைக்கும் போது அதை நாம் சுலபமாக ஜெயிக்கலாம். நாம் அதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் முழுமையாய் அன்பு கூறுகிறவர்களால் அதை புரிந்து கொண்டு நடக்க முடியும். அந்த பாடுகளை ஏற்க முடியும். சிலுவை சுமக்கிற ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும். அந்த பாடுகளை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் மனம் திரும்பி கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்கிறவர்களும் இரத்த சாட்சிகளாய் மரிப்பவர்களும் கர்த்தரோடு கூட அருகிலேயே இருப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அதற்கு உவமையாக தான் ஆசரிப்பு கூடாரத்தில் எண்ணாகமம் முதலாம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தில் வரும்போது ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி அங்கேயே தங்கியிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கென்று பக்தி வைராக்கியமான ஒரு சந்ததியாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அழைப்பு தான் இன்று. அது முடிந்து போனதல்ல. அதே போல நாமும் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் லேவியர்களைப் போல நாமும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதலிலும் இரத்த சாட்சியாய் மரிக்கும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் மிகவும் பரிசுத்தமாகவும் நம்மை தாழ்த்தியும் சுயநலம் இல்லாமலும் பெருமை இல்லாமலும் நம்மை தாழ்மையோடு கூட கர்த்தரிடத்தில் முழு அன்போடு கூட நாம் வாழும்போது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது, கர்த்தருடைய வேத வசன தியானத்தில் நிலைத்திருக்கும் போது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். அப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்கள் நித்திய ஜீவனுக்குள்ளும் பிரவேசிக்க முடியும் கர்த்தருடைய கிருபையினால். அதனால் அளவற்ற அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். அவருக்கு பிரியமாய் நடப்போம். அவரிடத்தில் அன்பு கூறுவோம். அவருடைய மனதிற்கு ஆறுதலாக நாம் இருப்போம். நம்முடைய வாழ்க்கை முறை கர்த்தருக்கு பிரியமானதாக, அவர் மனதை குளிர பண்ணக்கூடியதாக நாம் இருக்க வேண்டும். அதுவே லேவியர்களின் அபிஷேகம். கடைசி கால எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் முதலிடம் வகிக்கப் போகிற இரத்த சாட்சிகளுடைய அழைப்பாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்க முயற்சி செய்வோம். அதற்கு வேத வசனத்தை தியானித்து கர்த்தரோடு இணைந்திருப்போம். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.